எங்கு பக்தன் சொல்றான், இன்ன இன்ன விதமாக நடக்க வேண்டும் என்று. ஆகவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில இப்படி நடக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறபடி நடப்போமே ஆனால் வேதம் சொல்லுகிற ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். இன்றைக்கு பெற்றுக்கொள்வீர்களாக. பிரியமானவர்களே, இயேசுவின் இன்ப நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். இயேசு ராஜா உங்களோடு இணைந்து இருப்பாராக. 1 தெசலோனிக்கேயர் 4:1 அன்றியும் சகோதரரே, நீங்கள் இன்ன இன்ன பிரகாரமாய் நடக்கவும். அன்புக்குரியவர்களே, இன்ன இன்ன விதமாக அல்லாவிட்டால் இப்படி இப்படியாக நடக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. ஒரு மாதிரியுள்ள வாழ்க்கை என்று சொல்லிக் கொள்ளலாம், ஒழுங்கான ஒரு வாழ்க்கை என்றெல்லாம் இதை சொல்லலாம். இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் காரியங்களை செய்ய வேண்டும் என்றெல்லாம் பரிசுத்த வேதம் தேவ மனிதர்கள் மூலமாக நமக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு முறையற்ற வாழ்க்கையாக அல்லாமல் முறையுள்ள வாழ்க்கை, ஒழுங்கும் கிரமமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவனுக்கு அது பிரியமாக இருக்கும். பலரும் நம்மை பார்க்கிற விதத்தில் நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். ஆகவே எங்கு பக்தன் சொல்றான், இன்ன இன்ன விதமாக நடக்க வேண்டும் என்று. ஆகவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில இப்படி நடக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறபடி நடப்போமே ஆனால் வேதம் சொல்லுகிற ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். இன்றைக்கு பெற்றுக்கொள்வீர்களாக. God bless you.